ஆரம்பமாகின்றது யோகாசனம். இன்றைய பயிற்சியாளர் நமது தாமரை அக்கா இணைந்து கொள்கின்றார். வணக்கம், வாங்க அக்கா.
வணக்கம் வணக்கம். இன்றைய யோகாசன பயிற்சியில முதலாவது பயிற்சிகளை செய்வோம். எல்லோருமாக சேர்ந்து உங்களுடைய உடம்பை பயிற்சி செய்யுங்கள்.
சரி.
எழுந்து நின்று கைகளை உதறி கால்களை உதறி கைகளை உதறி நான் ஓடி எல்லாம் செய்யுங்கள். அடுத்ததாக தோப்பு கரணம் 10 முறை செய்யுங்கள். இயலாதவர்கள் 5 முறையோடைய நிப்பாட்டா 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. இனி கொஞ்சம் கைகளை எல்லாம் துசும் எல்லாம் போட்டுட்டு அடுத்ததாக நாங்கள் தலைக்கான பயிற்சியை செய்து கொள்வோம். முதலாவது கீழே பார்த்து மேலே வர. 1 2 3 4 5 6 7 8. இனி வலப்புறமும் இடப்புறமுமாக திரும்புங்க. 1 2 3 4 5 6 7 8. இனி கைகளை உதறிவிட்டு இனி என்ன காலுக்கான பயிற்சியை செய்வோம்.
தலையை இன்னும் இன்னுமாக சுருட்டையில தலையை தலையை சுருட்ட
விளங்கல
உப்புக்கிறேன் போடுங்க.
தோப்புகரணம் போட்டாச்சு தியானடேசன்.
சரி, நன்றி நன்றி. நான் இல்லை. சரி, கதவு சாத்தா.
தலையை சுற்றுங்கள். அப்படியே தலையை வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் சுற்றுங்கள். 4 5. அடுத்த பக்கமாகவும் தலையை சுற்றுங்கள்.
நன்றி. அடுத்ததாக கயிறு அடிப்போம். 10 தரம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இனி பின்புறமாக 1 2 3 4 5 6 7 8 9 10. என்ன கையை சுற்றுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இனி மற்ற கை. 1 2 3 4 5 6 7 8 9 10. இனி வயிற்றை சுற்றுவோம். பெரிய வட்டமாக சுத்துங்கள். 3 4 5. இனி மற்ற பக்கம். எனக்கு ஒன்று ரெண்டு சொல்ல கலக்குவான்னு நீங்களே மனதுக்க சொல்லி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அடுத்தது காதுக்கு பயிற்சி. காலை 1 2 3 4 5 6 7 8. மற்ற மறுபக்கம். 1 2 3 4 5 6 7 8. இனி இருக்கை ஆசனம் செய்வோமா?
8.
காலால நடக்குது.
8 8 8 போடலாம்.
8 போடு.
1
போட முடியாது.
2 3 4 5. அடுத்த பயிற்சி. 1 2 3 4 5. இனி கைகளை கொஞ்சம்
விரல்களா நடக்கிறது.
விரல்களை
விரல்களால் நடப்பது நடப்பது. கால் கால் விரல்.
கால் விரல்களால் நடப்போம். பின்பு குதியால் நடப்போம். அடுத்தது பக்கவாட்டுக்கு நடப்போம். எனிவாணி
இனி ஆசனங்கள்.
ஓ இருக்கை ஆசனம்.
காலால் முழங்கால தூக்கி கையை
அதுக்குரிய பயிற்சியை முதல்ல செய்துட்டு
பயிற்சி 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 பயிற்சி.
இப்ப இருக்க நிலை ஆசனம். ஓகே,
இருக்கை ஆசனம்.
6 7 8.
நீ கோணாசனம் செய்வோம். அடுத்த மறுபக்கம் மாற்ற
மாட்டாசனம்.
அடுத்ததாக மர ஆசனம்.
7.
அடுத்தது என்ன ஆசனம் பண்ணி?
மராசனம், மாட்டாசனம்.
மாட்டாசனம். ஆமா.
2 3 4 5
சரி, இன்னும் ஒரு ஆசனத்தை செய்துட்டு
என்ன வாணி?
இன்னும் ஒரு ஆசனம் செய்வோம்.
ஓ, ஏகபாதாசனம். அது
இதை செய்யுங்க,
6. கும்பிடும்.
அர்த்தகடி ஆசனத்தை செய்யுங்க. பின்ன
ஓ, அட்டகரி ஆசனம். ஓகே.
சரியா களைச்சு போனீங்க.
ஓம் இருந்து.
மூச்சு பயிற்சி.
ஆம்.
மூச்சு இங்க இருக்குது, லண்டனுக்கு இருக்குது மூச்சு.
ஆம்.
கடகடன்னு ஓடிட்டா தரும தவமிட.
கண்களுக்குரிய ஆசனம் என்ன?
ஆமா.
முதல்ல மூச்சு பயிற்சி, மூச்சு பயிற்சி.
கண்ணை மூடிக்கொண்டு முதல் செய்யுங்கள். மேலிருந்து கீழாகவும் பக்கவாட்டுக்கும் கண்களை சுழட்டுங்க. இனி கண்களை திறந்து முதல் மேலும் கீழும் அடுத்த பக்கவாட்டுக்கும் கண்களை சுழட்டி எனிவானி.
விரல்களை முன்னுக்கு வச்சு விரல்களை பார்க்குறோம்.
ஆம், விரல்கள் மேலும் கீழுமாக. இனி ஒவ்வொரு பக்கமாக.
அடுத்தது மூச்சு பயிற்சி.
எல்லாம் முடிச்சாச்சு.
இல்ல இல்ல, ஒரு இத
நாசிகா நாசிகா
ஆமா, ஒரு நாசால் மூச்சு எடுத்து மற்ற நாசினால் விடுங்க. இனி நாங்கள் உடல் உறுப்புகளுடன் பேசுவோம். அதை மேவிஸ் அவர்கள் அழகா சொல்லுங்க, சொல்லுங்க தயவு செய்து.
இப்போது நாங்கள் பயிற்சிகளை முடித்து ஆசனங்களை முடித்து எங்களுடைய உடலோடு பேசிக்கொள்ளும் நேரம். எங்கள் உடலோடு நாங்கள் பேசிக்கொள்வோம். நாங்கள் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கின்றோம், மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றோம், எங்கள் மனதில் மகிழ்ச்சியாக நாங்கள் இருக்கின்றோம். இந்த உடற்பயிற்சி செய்வதன் மூலம் எங்களுடைய உறுப்புகள் அனைத்தும் மிகவும் அழகாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது, சீராக செயல்படுகின்றது என்பதை நாங்கள் இந்த பயிற்சிகளின் மூலம் நாங்கள் உணர்ந்து கொள்கின்றோம். இப்போது எங்களுடைய உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை நாங்கள் பேசிக்கொள்வோம். எங்களுடைய கால் விரல்கள் அனைத்தும் மிகவும் சீராக அசைக்கக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுடைய பாதங்கள் அனைத்தும் நன்றாக உட்பக்கம் வெளிப்பக்கமாக பக்கவாட்டிலாக அசைக்கக்கூடிய நடக்கக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய குதிக்கால் எங்களால் மிகவும் குதிக்கால் நிற்கக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுடைய கண்டக்கால் எல்லாம் இந்த குதிகாலை தாங்கக்கூடிய அளவுக்கு பலனாக இருக்கின்றது. எங்களுடைய கால் பகுதி, எங்களுடைய முழங்கால் பகுதி அனைத்தும் எங்களுக்கு மிகவும் சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. முழங்கால் மூட்டுக்கள், சில்லுக்கள் அனைத்தும் சுற்றி வரும்போது, முழங்கால் சுற்றும் போது மிகவும் சிறப்பாக எந்த விதமான நோய்களும் இல்லாமல் இருப்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளுகின்றோம். எங்களுடைய துடைப்பகுதி எங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. துடைப்பகுதி, எங்களுடைய பின்பகுதி அனைத்தும் எங்களுக்கு நன்றாக இயங்கக்கூடியதாக இருக்கின்றது. எங்கள் கால்கள் எல்லாம் அசைக்கக்கூடியதாக, நீட்டக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுடைய வயிற்றின் பகுதி, வயிற்றின் உள்ளுறுப்புகள் அனைத்தும் சீராக செயல்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கின்றோம். எங்களுடைய இடுப்பு பகுதி எங்களுக்கு நன்றாக வளைக்கக்கூடியதாக, அக்கம் பக்கமாக திருப்பக்கூடியதாக எங்களுடைய வலப்பகுதி அனைத்தும், எங்களுடைய இடுப்பு பகுதி அனைத்தும் சிறப்பாக இருக்கிறது. எங்களுடைய முள்ளந்தண்டு பகுதிக்கு பின் பக்கத்திலிருந்து பிடரி பக்கம் வரையும் எங்களுடைய முள்ளத்தண்டு நிமிர்ந்து வளைந்து பக்கவாட்டி திருப்பியெல்லாம் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. மிகவும் ஆரோக்கியமாக நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளுகின்றேன். இந்த வேளையில் எங்களுடைய கழுத்து பகுதி, எங்களுடைய மார்பு பகுதி, நெஞ்சு பகுதி, மார்பு பகுதி அனைத்தும் சீராக இருக்கின்றது. எங்களுடைய இதயம் துடிப்பு இதய துடிப்பு மிகவும் சீராக இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. நான் மிகவும் நன்றாக சுவாசித்துக் கொண்டிருக்கின்றேன். அடுத்ததாக எங்களுடைய தோள் முட்டுகளுக்கு செல்வோம். எங்களுடைய தோள் முட்டு பகுதிகள், கைப்பகுதி அனைத்தும் எங்களுக்கு மிகவும் சிறப்பாக இயங்குகின்றது. மேலே தூக்கக்கூடியதாக, ஆட்டக்கூடியதாக, பின்பக்கமாக முன்பக்கமாக ஆட்டக்கூடியதாக எங்களுடைய கைகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கிறது. கை விரல்கள் அனைத்தும் எங்களுக்கு மிகவும் நல்ல சிறப்பாக அமைந்திருக்கின்றது. நாங்கள் நன்றாக இருக்கின்றோம். எங்களுடைய கழுத்து பகுதி, பின் கழுத்து, எங்களுடைய தொண்டை வளை, குரல் வளை அனைத்தும் சிறப்பாக இருக்கின்றது. எங்களுடைய முகப்பகுதி, நாடி, பல்லு, நாக்கு, வாய் அனைத்தும் எங்களால் இயங்கக்கூடியதாக இருக்கிறதை நாங்கள் உணர்ந்து கொள்கின்றோம். எங்களுடைய குரல், எங்களுடைய நாசி, மூசி, மூக்கும் காதும் சுவிப்பரன்களும் நாசிக்கும் சுவாசிக்கும் தன்மையும் எங்களுக்கு மிகவும் இயங்கிக் கொண்டிருப்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கின்றோம். எங்களுடைய நெற்றி, கண்ணும் கண் பகுதிகள் அனைத்தும் நன்றாக பார்க்கக்கூடியதாக, சுழட்டக்கூடியதாக, மேலும் கீழும் அசைக்கக்கூடியதாக மிகவும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய நெற்றி பகுதி நெற்றி பொட்டு அனைத்தும் நன்றாக இருக்கின்றது. எங்களுடைய மூளை, நாங்கள் சிந்திக்கும் தன்மையை இழக்காமல் நன்றாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மூளை, எங்களுடைய செவி நரம்புகள் அனைத்தும் சிறப்பாக எங்களுக்கு இருக்கின்றது. எனவே நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். என்னுடைய மயிர்கால்கள் அனைத்தும் இதனால் உற்சாகம் பெற்று புத்துயிர் பெறுகிறது என்பதை உணர்கின்றோம். நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றோம். இந்த சந்தோஷத்தோடு எங்களுடைய கைகளை குவித்து நன்றாக தேய்த்து கண்ணீர் உரசிக் கொள்வோம் 3 தடவை.
மிக சிறப்பு, மிக சிறப்பு தாமரக்கா, மிக்க மிக்க நன்றி.
மிக்க நன்றி. நன்றி. இல்ல மானி என்றாலும் இந்த செய்ய பிழைகள் விட்ட போது திருத்தி தந்த உங்களுக்கும்
அவர்களுக்கும் நன்றி. பிழை இதுல பிழை சரியென்று இல்லை. எல்லா உடல் உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு பயிற்சி, அவ்வளவுதான். இதுல சரி பிழை என்று இல்லை.
ஆமா ஆமா. மேவிஸ் அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி. அழகாக அதை எங்களுடைய உடல் உறுப்பு பேசுவதை அழகாக செய்கின்றார். அவருக்கு நன்றி கூறி, அனைவருக்கு நன்றி கூறி, வாணி உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.
சகோதரிக்கு மிக்க மிக்க நன்றியும் வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
நன்றி, நன்றி வாணி.
மிகவும் சிறப்பாக இருந்தது. நன்றி, வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.
நன்றி பாலண்ணாக்கு நன்றி.
நன்றி.
மற்றவர்கள் ஒழித்து விட்டார்கள், அவர்களுக்கு எல்லாம் தெரியும் தானே, ஆகவே தெரியாதவர்கள் நமக்கு.
சகோதரி நேல் பிலிப்பன்ஸ் அந்த கண்ணெல்லாம் பார்க்க அந்த சந்தோஷமா இருக்கு பாக்க. கண்ணு இந்த இதுகெல்லாம் செய்யல.
கண்ண செய்யும் கண்ணை பார்த்துட்டு.
ஆமாம், இந்த வயதிலே நீங்க செய்றீங்க, அது சந்தோஷமா இருக்கு. என்ன
இது சிறப்பு தானே.
இதுகளுக்கு
பாலன் அதான் சின்ன பிள்ளை நன்றாக எங்களை விட எல்லாம் அழகாக செய்வார்.
மூத்தவன் நாங்க மூத்தவா தான் நினைக்கிறேன். மூத்தவ இந்த குரூப்ல மூத்தவா தான் நினைக்கிறேன்.
சரி சரி, ஆரம்பிக்காதீங்க.
சரி சரி, நன்றி வணக்கம்.
எல்லாரும் மூத்தவர்கள் தான்.
ஆம் ஆம், நாங்களும் மூத்த நாங்கள் தான். ஆம், நன்றி.
பாக்க சந்தோஷமா இருக்கு செய்யல.
ஓரிருவரை தவிர மற்ற எல்லாரும் 50க்கு ப்ளஸ் தான். சரி, நன்றி வணக்கம்.
ஆமா.
நன்றி வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது யோகாசனம். இன்றைய பொழுது பயிற்சியாளர் தமிழ் ரக்கா மற்றும் நேவிஸ் அவர்கள் மற்றும் இணைந்த எல்லோருக்கும் நன்றி வணக்கம்.
வணக்கம்.